Hi friends, good evening all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சண்டே, அதனால் லேடிஸ் எல்லாருமே காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு அப்பாடா அப்படின்னு இப்போ ஒரு ஆறரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், இல்லைன்னா ஒரு ஏழரை வரைக்கும் ஈவினிங் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னே அஸ் யூஷுவல் என்னோடய வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ சிக்ஸ்டி எயிட் கேஜிஸ்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்துட்டேன்ற ஒரு ஹாப்பி நியூஸ். அதாவது ஒரு அஞ்சு கிலோ பக்கம் வந்துட்டு நான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ நானும் வந்துட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நேற்று வந்து நாங்கள் கொடிஷியாக்கு எங்கள் ட்ரேட் ஃபேர் போட்டிருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து சில திங்ஸ் எல்லாம் அங்கே வாங்க வேண்டியிருந்தது. ஸோ அங்கே நான் பார்க்கும்போது அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த டர்போ ஃபேன் வந்துட்டு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபீச்சர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நம்ம ஏர் கூலர் நம்ம வீட்டில் வச்சுருப்போம், ஏசி வச்சுருப்போம், ஃபேன் வச்சுருப்போம், எல்லாம் வச்சுருப்போம். ஆனால் இந்த லேடிஸ்க்கு கஷ்டம் வந்து எப்படின்னா கிச்சன் ரூமில் சமைக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு பெரிய சவாலுங்க. ஏன்னா அது மெயினாக இந்த சம்மரில் வந்துட்டு நம்ம சமைக்கும்போது அப்படியே வேர்த்து வேர்த்து நமக்கு கொட்டும் இல்லையா. அப்போ வந்து ஒரு சின்னதாக ஃபேன் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் பெரிய கிச்சன் இருக்கவங்களுக்கு தெரியாது, மேலே வந்து ஃபேன் போட்டிருந்தா கூட காற்று நம்ம சமைக்கும்போது ஃப்ளேம் வந்து அணையாமல் இருக்கும், அதனால் தெரியாது. ஆனால் சின்ன கிச்சன் இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஃபேனும் போட முடியாது, மேலே வந்து டேபிள் டாப்பு அந்த மாதிரி எந்த ஃபேனும் போட முடியாது. அதனால் இந்த வெயில் காலம்லாம் வந்து நம்ம சப்பாத்தி சுடுறது, தோசை சுடுறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய சவால் தான் நமக்கு. ஸோ எனக்கு அங்கே பார்த்தோன்னே இந்த ஃபேன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டே இதை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க, ஏன்னு கேட்டால் நம்ம இந்த மாதிரி வெயில் காலத்தில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் வந்துட்டு மெயின் மேனுஃபேக்சர் வந்து சாய்பாபா காலனியில் அந்த கம்பெனி வந்து டைரெக்டாக வந்து சேல் பண்ணுறாங்க. இதில் வந்து ரெகுலேட்டர் பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படி மூணு இருக்குது. ஏர் கூலர் மாதிரி நீங்கள் அப்வர்ட்ஸும் வச்சுக்கலாம், டவுன்வர்ட்ஸும் வச்சுக்கலாம், அந்த ரெகுலேட்டர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஹேண்டியாக இருக்குது, நம்ம வந்து ஒரு ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு எங்கேனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நமக்கு வந்து ஈஸியாக அது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸி. ஸோ நம்ம வெளியூர்கள் போகிறோம், காரில் ட்ராவல் பண்ணுறோம், எங்கே போனாலுமே நமக்கு வந்து இன்வெர்ட்டர்ஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு இதுலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் மெயினாக எடுத்துகிட்டு போகலாம். இதே வந்து ஏர் கூலரோ ஏசியோ நம்ம எங்கே வேணால் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இது எனக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தெரிஞ்சது. இதோட ரேட் பார்த்தா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பின்னாடியே வந்து அவரோட மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. வேணும்னா டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த நைன்டி நைன் கேலரியில் வந்து இதையும் பார்த்தேன். ரெண்டு பெரிய ஒரு பவுல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சின்னதாக ஒன்று, அப்புறம் இன்னொரு கப் மாதிரி. இந்த கப்பில் வந்து நம்மளோட நைஃப்ஸு, கத்தி இந்த மாதிரி ஐட்டம், கரண்டி இதெல்லாம் வச்சுக்கலாம். அதேமாதிரி சின்னதில் ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஐட்டம், இன்னொன்று வந்து நம்ம குக்கர் வெயிட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய கிச்சன்லேயும் வச்சுக்கலாம். அதே போல் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து குழந்தைங்களுடைய ரப்பர் பேண்டு, நம்மளுடைய ஹேர்பின்னு, ஸ்டெட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுக்கிறதுக்குமே அது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நைன்டி நைன் ருபீஸ் தானே, அதனால் வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி நான் மால்லெல்லாம் வாங்கியிருக்கேன், ஸ்பார்லெல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது இது ரொம்பவுமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்னொன்று வந்து இந்த ரிங் பாப்னு ரெண்டு கண்ணாடி ஜார், நான் இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. ஏன்னு கேட்டால் எனக்கு இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் ஒரு அஞ்சாறு பாட்டில் சேர்த்து கூட வாங்கியிருப்பேன். பார்த்திங்கன்னா ரெண்டு தான் வாங்கினேன் நான். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதோட லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்குது. இதுவுமே ரெண்டு ஜார் வந்து நமக்கு நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான். இதில் நம்ம ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதே போல் வந்து நம்மளுடைய மளிகை ஜாமானம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக போட்டு வச்சுக்கலாம். கண்ணாடியுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் வந்து பழைய இந்த டப்பாங்கள்லாம் பிளாஸ்டிக் ஐட்டமெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு கண்ணாடிக்கு மாறிட்டு வரேன். இன்னொன்று ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் நமக்கு ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாதும் இது. ஆனால் பெஸ்ட்டு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸும் கிடையாது, நார்மல் வெயிட்டில் இருந்தது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கினேன். நெக்ஸ்ட் டைம் இதே போல் போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கணும்னு ஆவலாக இருக்கேன். அடுத்தது தாங்க இந்த பீங்காஞ்சாடி. இது நான் பீங்கான்னு தான் நினச்சேன், ஆனால் இது வந்து ஒரு மண்ணில் செஞ்சது தான். நமக்கு கோவாவுக்கு போக முடியலைன்னா கூட இந்த மாதிரி கோவான் சிம்பிள் போட்டு அழகாக அந்த சீஷோர், அந்த கடற்கரை, தென்னை மரம், அதுக்கப்புறம் அந்த போ பரிசல், அந்த போட்டு அதெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இது பார்த்தோன்னே வந்துட்டு அதில் நம்ம வந்து ஒரு காஃபி மக்கை வந்து நம்ம காஃபி குடிக்கணும்னு கூட எனக்கு தோணலை. இது வந்து ஒரு அலங்கார பொருளாக வந்து நம்மளுடைய ஷோகேஸில் வைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காகவே நான் இதை வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவா. அதே போல் அதோட சிம்பிளும் இதில் இருந்தனால நம்ம ஒவ்வொரு ஊர்களுக்கு போனால் அதோட ஊர் ஞாபகமாக வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்து. இதுவும் வந்து நைன்டி நைன் ருபீஸ் தான். அதே போல் வந்து நம்ம பால்கனியில் வந்து அலங்கார செடிகள்லாம் நிறைய முன்னாடி என்ட்ரன்ஸில் வளர்த்துவோம். ஹேங்கிங் அதெல்லாம் போ பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பால்கனியில் இதே மாதிரி தொங்க விட்டுக்கலாம். இதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈச் வந்து ஒன்று வந்து நைன்டி நைன் ருபீஸ். ஸோ இதுவும் வாங்கிட்டேன். ஸோ எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள்களாக தான் இருந்துச்சு. இதில் நம்ம மணி பிளான்ட்டோ இல்லை இந்த அந்த டேபிள் ரோஸு இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டி நல்லா வந்து இன்டோர் பிளான்ட்ஸை வளர்த்துறக்கு அந்த மாதிரிலாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அடுத்தது தாங்க இந்த பாத்திரம் ரொம்ப சின்னதாக ஒரு அரை கிலோ பிடிக்கிற மாதிரி. நம்ம குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூலுக்கு அனுப்பணுன்னா நல்ல பிரியாணியெல்லாம் குக்கரில் செஞ்சால் ரொம்ப அப்படியே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிரும். ஆனால் இது வந்து பேஸ் வந்து நல்லா கனமாகவும் இருந்தது. தட்டி பார்த்தாலும் நல்லா அப்படின்னு அந்த நொங்கு விழுகாமல் அப்படி நல்லா இருந்தது ஸ்ட்ராங்காக. ஸோ அது ஒன்று வாங்கிக்கலான்னு வாங்கிட்டேன். இதுதாங்க அடுத்தது. இவங்க வந்து இந்த தினமலர் இதை நடத்துறதுலேருந்து வர்றாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேனெல்லாம் க்ளீன் பண்ணுறது, டஸ்ட்டெல்லாம் அப்படி செம்மையாக இருந்தது. நம்ம வந்து ஒட்டடை குச்சியில் என்ன தான் பண்ணாலும் வராது. நம்ம ஏணி மேலே ஏறி கழுத்தை தூக்கி பண்ணும்போது நமக்கு கழுத்து வலி வந்துடும். இன்னொன்று அந்த வீசிங் ப்ராப்ளம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா தான்.
நமக்கு வந்து இது வந்து சொல்லப்போனால் வந்து இது ஒரு நார்மலான ரேட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அந்த டஸ்ட்டெல்லாம் அப்படியே வந்துடும். அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது அந்த நாபில். ஸோ ஹைட் எந்த அளவுக்கு இருக்கோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று அந்த அந்த மேலே இருக்குது இல்லையா, அதை மட்டும் எடுத்து தண்ணியில் வந்து அது பிளாஸ்டிக் தான், சும்மா அதில் தண்ணியில் வந்து கழுவிட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் கூட தட்டிட்டு தண்ணியில் கழுவிட்டோம்னா அதுவும் போயிடும். ஸோ நம்ம இன்றைக்கி சண்டேங்கிறனால நம்ம மீன் குழம்புக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ வந்து மீன், அதாவது ஊளி மீன் தனியாக வந்து ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பாறை வந்து தனியாக வாங்கியிருந்தேன். ஸோ வந்து ஊளி வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம், அப்புறம் இதே வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் வந்து இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த வெயிலுக்கு வந்து நம்ம மண்பானை எந்த அளவுக்கு வந்து அட்லீஸ்ட் இந்த சம்மர்லையாவது யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா கீறி விட்டு அதையும் தாளித்து விட்டு, அதுக்கப்புறம் மசாலுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெங்காயம், தேங்காய், தக்காளி, ஜீரகம் இதையெல்லாம் மிக்சியில் வந்து ஒரு அரை அரைச்சிட்டு அந்த மசாலையும் போட்டுட்டு, அந்த மசால் வந்து நம்ம மசால் பொடி குழம்பு மசால் தூள் இருக்கு இல்லையா, அதையும் நான் போட்டுட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா உப்பு போட்டு கலக்கி விட்டு புளியையும் கரைச்சி ஊற்றிட்டு, இப்போ வெயில் காலங்கிறனால புளியும் கொஞ்சம் நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே ஊற்றி தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம வந்து குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மீன் போடணும். ஸோ இந்த மீன் வயல் வந்து நம்ம அதுக்கு ஃப்ரை மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா ரெடி பண்ணோம். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூனு, அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு போட்டுட்டு அது எல்லாமே போட்டு நல்லா பெரட்டி மீன் துண்டுகளையெல்லாம் அதிலேயே போட்டு நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு ட்ரிக்கும் சொல்கிறேன். இது வந்து இந்த மாதிரி கையில் வந்து எனக்கு வந்து செய்யறக்கு பெரட்டுறக்கு கஷ்டம் அப்படின்றவங்க வந்து மிக்சி ஜாரில் கூட நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் போடுறோமோ அதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஒரு லோட்டு லைட்டாக ஓட்டிட்டு அதை நம்ம பிளேட்டில் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மசால் வந்து ஈவனாக வந்து ஒரே மாதிரி சால்ட்டு அதை சொல்ல மறந்துட்டேன், அதையும் போட்டுட்டு எல்லாம் மொத்தமாக பெரட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும் அந்த அந்த மசாலு. அதிலே நமக்கு எலுமிச்சம்பழம் வேணுங்கிறவங்க எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு மீன் துண்டுகளாக எடுத்து அதில் பெரட்டி ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வந்து மீன் துண்டுகளெல்லாம் நல்லா வந்துட்டு நம்ம நல்லா காய விட்டுறணும். மெயினாக வந்து இதை வெயிலில் ஒரு ஆள் காவலுக்கு உட்காந்து வெயிலில் வந்து காய வைக்கலாம். இல்லைன்னா நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து நல்லாவே காஞ்சிரும். ஸோ நம்ம இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு இந்த மெயினாக என்னென்னா லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி நான்வெஜ் சமைக்கிறது மெயினாக இந்த சம்மர் சீசனில் வந்து அதிக நேரம் நமக்கு கிச்சன் ரூமில் வந்து இருக்கவே நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்படா நம்ம சீக்கிரம் சமையல் முடிப்போம், அதுவும் சுருக்கமாக எப்படி சமையல் முடிப்போம், முடிச்சுட்டு எப்போ நம்ம ஹால் ரூமுக்கு வருவோம், ஃபேனுக்கு அடியில் வந்து உட்காருவோம் தான் இருக்கும். இது ஆமான்றவங்க உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் அப்படி தான் இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்மரில் வந்து அதிகமாக இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதோ இல்லை வந்து விரிவாக சமையல் பண்ணுறதோ இல்லை கொஞ்ச நேரம் கழித்து நம்ம என்ன பண்ணுவோன்னா காலையில் குழந்தைங்கள அனுப்பிச்சிட்டு மிச்ச சமையல் அப்புறம் செய்யலாம், அந்த வேலையை வச்சுக்கிறது இல்லை. இப்போ வந்து காலையிலேயே வந்து நம்ம வந்து என்ன சமையல் பண்ணுறோமோ கையோடையே முடிஞ்ச அளவுக்கு வந்து வேர்த்து கொட்டுனாலும் பரவாயில்ல அப்படின்னு கையோடவே எல்லா சமையலும் முடிச்சிருது. முடிச்சுட்டு அந்த ரூம் அப்படியே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்பாடான்னு நம்ம வெளியே வந்துடணும். அந்த கிச்சன் ரூமில் நம்மளால் இருக்கவே முடியாது. ஸோ இந்த பர்பஸ்க்காகவே தான் வந்து மெயினாக அந்த ஃபேன் வாங்கினது. இது வந்து இந்த ட்ராவல் கிட் மாதிரி எங்கேனாலும் தூக்கிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று வந்து நமக்கு இந்த சம்மர் சீசனில் வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து எல்லார் வீட்லேயும் ஃபேன் ஓடும், எல்லா ரூமில் ஃபேன் ஓடும். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வோல்டேஜ் வந்து லோ ஆகுது. இன்னொன்று அந்த கரண்ட் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாகும் போது நமக்கு ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஓடுது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு யூஸ் ஆகிற மாதிரி இந்த ஃபேனையும் நம்ம சேர்த்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சில்லுன்னு காற்று வர மாதிரி இருக்குது. அதனால் அது ஒரு வகையில் பரவாயில்லாமல் இருக்குது. அப்புறம் இன்னொரு பேனில் வந்து எனக்கு வந்து டயட்டில் இருக்கேன் இல்லையா, அதனால் வந்து நமக்கு தனியாக வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஃப்ரை மீனும் சாப்பிட முடியாது, ஆனால் ஃப்ரை மீன் சாப்பிட்டு எஃபெக்டில் இருக்கணும் அப்படின்றனால தனியாக ஒரு பேனில் கொஞ்சமாக லைட்டாக ஆயில் ஊற்றி அதுலேயே மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் மீன்ஸ் நம்ம குழம்பு மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக போட்டுட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம அந்த மீன் துண்டு இருக்கு இல்லையா, நம்ம வந்து இதில் வச்சுருக்க மீனாக இருந்தாலும் சரி, குழம்புல இருக்க மீனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருந்தாலும் சரி, ஃப்ரைக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து இந்த இன்றைக்கி ஊளி மீன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ஊளி ஃபிஷ்ஷை அதில் போட்டுட்டு மேலேயே நம்ம கொஞ்சமாக வந்து மற்ற ஐட்டங்கள் எல்லாம் போட்டு அந்த நம்ம குழம்பு இருக்கு இல்லையா, குழம்பெல்லாம் கொஞ்சமாக ஊற்றி அதை நம்ம அப்படியே சிம்லேயே வச்சுருந்தனால நல்லா சுண்டி வந்துடும். அப்போ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கத்திரிக்காய் பொரியல் செஞ்சிட்ருக்கேன். டயட்டுக்கு வந்து எனக்கு இன்றைக்கி ஒரு மூணு பொரியல் வேணும். ஸோ இன்றைக்கி மீன் ஒன்று ஆயிடுச்சு, அப்புறம் வந்து வெஜிடபிள் ஒன்று வைக்கணும், அதுக்கப்புறமா வந்து ப்ரோட்டீனுக்கு ஃபிஷ் ஆயிடுச்சு, அதுமாதிரி இன்னொரு ஒன்று பொரியல் செய்யணும். என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு நான் வந்து இதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கத்திரிக்காய் பொரியல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. டெய்லி வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்துட்டு மூணு பொரியல் செய்யறதுங்கிறதே ஒரு சவால். ஆனால் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏன்னு கேட்டால் நான் சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் நைன் இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வந்து லாஸ்ட் மந்த் ஏப் மார்ச் நைன்டீன்த் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டூ கேஜிஸ் வந்து இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் வீக்ஸில் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக எனக்கு வந்து கம்மியாயிருச்சு. எனக்கு அதோட கஷ்டமே தெரியல. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு வாரங்கள் தாங்க எனக்கு பயங்கர சவாலாக இருந்தது. என்னன்னு கேட்டால் நமக்கு வாய் சில நேரத்தில் லைட்டாக டெம்ட் ஆகும். இன்னொன்று வந்து வெயிட்டு வந்து நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் அவ்வளோதான் கம்மியாகுது. இப்போ குழம்புல வந்து குழம்பு ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மீன் அந்த மண்டையெல்லாம் இருக்குது இல்லையா, ரெண்டு மீன்லையும் ஃப்ரைக்கு வாங்கினதும் சரி, குழம்புக்கு வாங்கினதுலையும் சரி பீசஸ்ஸு, அதுக்கப்புறம் மண்டை தலை போட்டோம்னா நல்லா வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டு எல்லாருமே வந்து தலை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அதையும் போட்டுட்டேன். போட்டு ஸோ அவங்கெல்லாம் அதை சாப்பிடுவாங்கட்டு அதை போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம் அப்படின்னா எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்புறம் மீனில் இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு அழகாக வந்துடும். அப்போ நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸில் போட்டு சும்மா சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சுட சுட இட்லியை ஊற்றி அதில் மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அது வேறு லெவலாக இருக்கும். அதேமாதிரி தோசைக்கும் மீன் குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த கத்திரிக்காய் செய்யும்போது மேலே கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அப்படியே வந்து வச்சிட்டோம். மீன் குழம்பு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இப்படி ஓப்பன் பண்ணும்போது வீடே என்னங்க நம்ம ஸ்ட்ரீட்டே மணக்கும். அந்த அளவுக்கு வந்து கப கப கபன்னு டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் மெயினாக இந்த வெயிட் லாஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா? வெயிட் லாஸில் வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஒன்றரை வாரம் கழித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெயிட் வந்து எனக்கு ரெடியூஸ் ஆகிறது வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் முன்னே வருவேன், ஹண்ட்ரட் கிராம்ஸ் பின்ன போவேன், இந்த மாதிரியே ஆகிட்டு இருந்தது. அப்போ சில நேரங்களில் வந்து நமக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதாவது நமக்கு வந்து வெயிட் லாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிறோம் வந்து வெயிட்டு நம்ம ஏதோ சாப்பிட்டா மட்டும்தான் வந்து வெயிட்டு போடும் அப்படின்னு நினைக்கிறோம். நல்ல தூக்கம், அதாவது நமக்கு வந்து சரியான தூக்கம் இல்லைன்னா கூட வந்துட்டு நமக்கு வந்து வெயிட் வந்து நெக்ஸ்ட், அதாவது இன்றைக்கி நான் நூறு கிராம் இழைச்சிருக்கேன் அப்படின்னா கம்மியாக இருக்குன்னா எனக்கு இன்றைக்கி நைட்டு வந்து எனக்கு சரியான தூக்கம் இல்லை, டிஸ்டர்ப்டாக இருக்குது, இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்மளுடைய வெயிட்டில் வந்து நெக்ஸ்ட் டேவே தெரியுது. எப்படின்னு கேட்டால் நூறு கிராமுங்கிறது சில நேரம் ஒரு இரநூறு கிராம் கூட அதிகமாக தெரியுது. அதனால் வெயிட் லாஸ்க்கு வந்து நம்ம சாப்பிட்றதுனால, சாப்பாடை கம்மி பண்ணுறதுனால மட்டும் நமக்கு வெயிட் லாஸ் கண்டிப்பாக நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தூக்கம் இருக்கணும், கரெக்டாக வந்துட்டு மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டு. அதே போல் வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு சாப்பிட்டோம், அதாவது காலையில் சாப்பிட்டோம், மேக்ஸிமம் நைட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு காலையிலேயோ மத்தியானமோ ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு நம்ம வீட்டில் மற்றவங்களுக்கு செய்யும்போது தெரியாமல் சாப்பிட்டுட்டோம்னா கூட வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈவினிங்கில் வந்து ஒரு நல்ல ஒரு லாங் வாக் போகலாம். ஒரு ஒன் ஹவர் வந்துட்டு நைட்டில் வந்து நல்லா வாக் பண்ணிவிட்டு சுடுதண்ணியை வந்து மத்தியானம் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் சுடுதண்ணியில் வந்து பட்டை, கிராம்பு இது நல்லா போட்டு ஆறு ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் இல்லைன்னா ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளராக வத்துற வரைக்கும் நல்லா சுண்ட விட்டு அந்த மாதிரியும் நம்ம குடிக்கலாம். அப்புறமா நான் சொன்ன மாதிரி வந்து மத்தியானத்துலேயும் இதே மாதிரி நீங்கள் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த தண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் நைட்டு டிஃபன் வந்துட்டு நீங்கள் வந்து ஏழு மணி முடிஞ்ச அளவுக்கு செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிடணும். அதாவது நம்ம தூங்குறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம சாப்பிட்டு முடித்து வயிறு வந்து ஃப்ரீ ஆயிடணும். ஸோ சாப்பிட்ட உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவர் வரைக்குமே தண்ணி எடுத்துக்கக்கூடாது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சும் நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கூடாது. அதுக்கப்புறமா நான் சொன்ன தண்ணி குடிக்கலாம். இல்லைன்னா வந்து சுடு தண்ணி வந்து நல்லா வார்ம் வாட்டராக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி சுடு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கொழுப்பெல்லாம் கரைச்சிரும். இப்போ வந்து நம்மளுடைய மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக வந்துடுச்சு.
ஸோ எண்ணெயுமே வந்து அளவான எண்ணெய். நான்ஸ்டிக் பேன் வந்து இதுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட போடலாம். தோசைக்கல்லில் போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நேரம் வந்து அந்த ஃபிஷ்ஷு வந்து தோசைக்கல்லில் போய் ஒட்டிக்கலாம். நமக்கு வந்து நிறைய அமௌண்ட் போட்டு நம்ம வந்து ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வரோம். ஒவ்வொரு நேரம் இப்படி ஒட்டிக்கிறத விட நமக்கு இந்த மாதிரி குழியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து நமக்கு ஃபிஷ்ஷு வந்து நல்லா ஃப்ரை ஆகி பேனில் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ எண்ணெய் லைட்டாக காட்டி நம்ம சாப்பிட்றதுங்கிறது ஒரு டேஸ்ட்டு, எண்ணெயே சுத்தமாக இல்லாமல் சாப்பிட்றதுங்கிறது ஒரு வகையான டேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி மீன்களை எல்லாம் பொரிச்சு பொரிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து அந்த ஆயிலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொரிச்சாச்சு. நமக்கு வந்து தனியாக ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா, அதுதான் நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுறக்கு நான் குழம்பு மீனவே எடுத்து அந்த குழம்பு கொஞ்சமாக ஊற்றி அதுவும் வந்து ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.